நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் Tilak.
பிரகலாதனை உடனே கொண்டு வா, விரைந்து செயல்படு.
மகனே, நாராயணா என்று சொல். பிரகலாதா, பிரகலாதன் எங்கே? பிரகலாதா, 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 மகனே பிரகலாதா, பிரகலாதா, பிரகலாதா! குருதேவா, என் மகனை ஏதோ சக்தி கொண்டு செல்கிறது. எங்கோ கொண்டு செல்கிறது குருதேவா. பிரகலாதா, பிரகலாதா, பிரகலாதா!
கவலைப்படாதே மகளே, பிரகலாதன் நலமோடு இருப்பான் என்று உறுதி கூறுகிறேன். அந்த பிரபுவும் கங்கா மாதாவும் இருக்கிறார்கள். அவனுக்கு ஒன்றும் ஆகாது. சற்று அமைதியாயிரு மகளே.
எப்படி இருப்பேன் குருதேவா? என் பிள்ளையை இழந்து முனிவரே, என் பிள்ளையை காப்பாற்றுங்கள். பிள்ளை போகின்றான், காப்பாற்றுங்கள் குருதேவா. குருதேவா, குருதேவா, என்ன செய்வது? குருதேவா, தடுத்து நிறுத்தி காப்பாற்றுங்கள். இல்லை என்றால்.
மகளே, அக்னி சக்கரங்கள் பார்கவ சுக்கராச்சாரியரின் தபோபலத்துக்கு அடங்கியது.
சுக்கராச்சாரியாரின் தபோபலத்துக்கா?
ஆம் மகளே, இதெல்லாம் சுக்கராச்சாரியரின் சிறந்த சாதனை. அவர் தமது தபோபலத்தை பயன்படுத்தி பக்த பிரகலாதனை கடத்தி போகச் செய்தார்.
குருதேவா, குருதேவா, தாம் ஏதாவது செய்யுங்கள். அவனை காப்பாற்றுங்கள். பக்த பிரகலாதனுக்கு ஆபத்தில்லாமல் தடுத்து நிறுத்தி விடுங்கள்.
மகளே, அந்த அக்னி தேவனே அவருடைய தபோபலத்துக்கு பலன் தந்திருக்கிறார். அவருடைய தபோபலத்தை எப்படி நான் சக்தி இழக்கச் செய்வது?
என்றால் என் பிரகலாதனை காப்பாற்றுவதற்கு இல்லையா? என் பிள்ளை பிரகலாதனை காக்க இயலாதா?
மறுபடியும் சொல்கிறேன் மகளே, பிரகலாதனுக்கு எதுவும் ஆகாது. நீ கங்கா மாதாவையே பிரார்த்தித்து பிரகலாதனை காத்துத் தர வேண்டிக்கொள். தேவி அவனை காத்துத் தருவாள். செல் மகளே.
தாயே, ganga matha, ganga matha, பிரகலாதனை காத்துத்தா மாதா, என் பிரகலாதனை காப்பாற்றித்தா.
கயாது, பிரகலாதன் மரணத்தின் கைப்பிடியில் விழுவதை யாராலும் தடுக்க முடியாது, எவனும் தடுக்க முடியாது. இளவரசர் அலகாத், அசுர பகைவனின் அழிவு நாள் இன்றுதான். நீ போய் பிரகலாதனை கொன்று விட்டு வா. கிள்ள வேண்டிய செடி அழிக்க வேண்டிய விஷமந்த பிரகலாதன், அவனை கொன்று விட்டு வா. இனியும் தாமதிக்க கூடாது. இளவரசே, பார்கவனின் தபோபலம் உன்னை பாதுகாக்கும்.
பாதுகாக்கவா? ஒரு பிள்ளையிடமிருந்து என்னையா?
உண்மையாக உன் ஆற்றலை, வாழ் திறமையை சந்தேகிக்கவில்லை. பதுங்கியிருந்து பாயும் தேவர்களைத்தான் சந்தேகிக்கிறேன். அவர்கள் வெட்கப்படாமல் குறுக்கு வழியிலே வந்து பிரகலாதனை காப்பாற்ற பார்ப்பார்கள். எப்படியாவது தங்கள் எண்ணத்தை முடித்துக் கொள்ள அலகாத் உன்னையும் கொல்ல பார்ப்பார்கள். உன்னை காப்பாற்றுவதற்காக நான் பெற்ற தபோபலத்தை பயன்படுத்துகிறேன். இனிமேல் அஸ்திரமோ ஆயுதமோ உன்னை மடிய வைக்காது. இந்திரனின் வஜ்ர ஆயுதமும்.
தேவரிஷி, பார்கவ சுக்கராச்சாரியார் நமது அனைத்து முயற்சிகளையும் தடுத்து விட்டார். இனி பிரகலாதனை காக்க என்ன வழி?
நாராயண நாராயண நாராயண.
அதை வெட்டிவிடு இளவரசே, அதை கொன்றுவிடு.
உன்னை கொல்ல மனமில்லை பிரகலாதா. பார்கவர் குருதேவர் சொல்லிவிட்டார். நம் இருவருடைய தந்தை நலமோடு இருந்து நாட்டை காப்பாற்றி அசுரகுலத்தை வாழ வைக்க வேண்டும். அதற்காக உன்னை கொல்லாமல் நான் விட முடியாது.